ஒரு சிறிய கிராமத்தில் துளசி என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு குதிரைகள் மீது சவாரி செய்வது மிகவும் பிடிக்கும். ஆனால் அவள் வீட்டில் குதிரை இல்லை. தினமும் குதிரை சவாரி செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டாள். ஒரு நாள் அவள் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு பிங்க் நிறத்தில் குதிரை அங்கே தோன்றியது. அது சாதாரண குதிரை அல்ல. அதன் கண்களில் மின்னல் போல் ஒளி, கால்களில் மந்திர காற்று. குதிரை பேசத் தொடங்கியது. துளசி, நீ நல்ல மனசுடையவள். நான் ஒரு மாயக் குதிரை. நீ விரும்பினால் உன்னை எங்கு வேண்டுமானாலும் அழைத்துச் செல்வேன். துளசி ஆச்சரியமாக, நீ சொல்வதெல்லாம் உண்மையா? உன்னையால் பறக்க முடியுமா? அப்படின்னு கேட்டா. அதற்கு அந்த குதிரை சிரித்துக்கொண்டே சிறகுகளை விரித்தது. உடனே அது வானத்தில் பறக்கத் தொடங்கியது. துளசி அதன் மேல் ஏறி மேகங்களை தாண்டி பறந்தாள். மேலிருந்து அவளது கிராமம் சிறிய பொம்மை வீடுகளாக தெரிந்தது. அந்த குதிரை அவளை மாய உலகத்திற்கு கொண்டு சென்றது. அங்கே பேசும் மரங்கள், பாடும் ஆறுகள், சிரிக்கும் நட்சத்திரங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் குதிரை எச்சரித்தது, இங்கே நீ எவ்வளவு விளையாடினாலும் சரி, ஆனால் சூரியன் மறையும் முன் உன் கிராமத்திற்கு திரும்ப வேண்டும். இல்லையெனில் நீ என்றென்றும் மாய உலகிலேயே தங்கிவிடுவாய் என்று கூறியது. துளசி விளையாடிக் கொண்டே சூரியன் மறையும் நேரத்தை மறந்துவிட்டாள். ஆனால் குதிரை அவளுக்கு நினைவூட்டியது, வாக்குறுதி மறக்காதே. துளசி விரைந்து குதிரை மீது ஏறினாள். அவர்கள் இருவரும் பறந்து சூரியன் மறைவதற்கு முன் கிராமத்தை அடைந்தார்கள். அவள் குதிரையை கட்டிப்பிடித்து, நீ என் வாழ்க்கையின் உண்மையான தோழி. எப்பொழுதும் நீ என்னை சந்தோஷமாக வைத்திருந்தாய் என்று கூறினாள். அந்த நாளிலிருந்து துளசிக்கும் மாயக் குதிரைக்கும் நட்பு உறுதியானது. நாம் கனவுகளை நம்பினால் அதேபோல் மந்திரம் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் நம் வாக்குறுதியும் நேரத்தையும் மதிக்க வேண்டும். அடுத்த முறை இந்த மாயக்குதிரை துளசியை ஒரு சாகச பயணத்திற்கு அழைத்துச் செல்லும். அதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போமா குட்டீஸ்?
ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.